மரியாதை கையெடு, பையன் மேலே கையை வைக்கிற அப்படின்னு சத்தம் போட்டார். இப்போ அந்த பொண்ணு சொன்னா, கீதா, என்ன உங்களுக்கெல்லாம் தெரியாது, ஆனால் உங்களெல்லாம் எனக்கு நல்லா தெரியும். நான் தான் கேசவனோட பொண்ணு கீதா, இந்த வீட்டுக்கு மருமகளாக வரப்போகிற அஞ்சலியோட அக்கா.
Chin down.
பார்த்தீங்க, இப்போ அப்படியே சத்தம் போட்டாவ. அப்பா சொன்னார், கேசவனோட பொண்ணானி, உன்னை பார்த்து எத்தனை வருஷமாச்சு தெரியுமா அப்படின்னாங்க. இந்த போலி பாசத்தை பார்த்து ஏமாந்து போகிறதுக்கெல்லாம் நான் வரல. உங்க பையன் வருண் என் தங்கச்சி அஞ்சலியை கடத்தி வச்சிருக்கிறான்,
Chin down.
பொழப்பா உங்களுக்கு?
அவளை மீட்டுட்டு போறது தான் நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அவன் சொன்னான், உன் தங்கச்சியை நான் கடத்தினா உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு அப்படின்னா. இவ சொன்னா, இப்படியெல்லாம் சொல்லி என்கிட்ட இருந்து தப்பிச்சலாம்னு நினைக்காத, நீ ரவுடிங்களை வச்சு என் தங்கச்சியை கடத்தி வச்சிருக்க, எங்க வச்சிருக்க சொல்லு, இல்ல அப்படின்னு மிரட்டினா. அத்தை சத்தம் போட்டாங்க, என்னடி பண்ணுவ, நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், வந்ததுலேருந்து எகிரி குதிச்சுக்கிட்டு இருக்கிற, அனாவசியமா அவன் மேலே கையை வச்சு பேசினேன் உன் கையை ஒட்டச்சிருவேன் அப்படின்னாங்க. இப்போ அப்பா சொன்னாரு, கீதா கொஞ்சம் பொறுமையா பேசுமா, நீ என் பையனை தப்பா புரிஞ்சிக்கிட்டு இருக்கிற, நாங்களே அஞ்சலிக்கும் அவனுக்கும் மேரேஜ் பண்ணி வைக்க போறோம், அப்படி இருக்கும்போது அஞ்சலியை இவன் எதுக்காக கடத்த போறான்? காரணம் சொல்லட்டுமா, அவங்க பையன் வருணை நான் டெண்டர் விஷயத்துல தோக்கடிச்சிருக்கேன், அதை வாபஸ் வாங்குறதுக்காகத்தான் என்னை மிரட்டுறதுக்கு இப்படி பண்ணியிருக்கிறான் அப்படின்னாங்க. இப்போ உங்க டைலாக், ஏய் என்ன நீ வந்ததுல இருந்து சொன்னதே சொல்லிட்டு இருக்கிற, உன் தங்கச்சி எங்க போனாலும் யார் கடத்தினாங்களோ அங்க போய் தேடுறதை விட்டுட்டு இங்க வந்து கத்திக்கிட்டு இருக்கிற,
ஏய், என்ன நீ வந்ததுல இருந்து சொன்னதே சொல்லிட்டு இருக்க? உன் தங்கச்சி எங்க போனாலும் யார் கடத்தி வச்சாங்களோ அங்க போய் தேட வேண்டியதானே? அதை விட்டுட்டு இங்க வந்து கத்திட்டு இருக்க.
இதுக்கு மேல இங்க நின்ன உன் கழுத்தை பிடிச்சி வெளில தள்ளுவோம்.
இதுக்கு மேல நீங்க நின்ன உன் கழுத்தை பிடிச்சு நானே வெளில தள்ளிடுவேன்.
அப்பா சொன்னார், மேகலா கொஞ்சம் அமைதியாரு, அவ தான் விவரம் புரியாம கோபத்துல பேசுறான்னு நம்மளும் அப்படியா பேசுறது.